2024 group 1 question. இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி ரெண்டு கூற்றுகள் கொடுத்துட்டு அதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, இந்திய ஜனாதிபதி நேர்முக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இரண்டாவது கூற்று, இந்திய ஜனாதிபதி பேரளவில் அரசின் தலைவர் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய குடியரசுத் தலைவர் பேரளவில் தான் நிர்வாக அதிகாரம் பெற்றவர், பேரளவில் தான் அவர் அரசின் தலைவர். அரசின் தலைவருங்கிறதுனால குடியரசுத் தலைவர். அரசாங்கத்தின் தலைவர்னு கேட்டாங்கன்னா பிரதமர். உண்மையான தலைவர், உண்மையான அதிகாரம் பெற்றவர் அப்படின்னாலும் பிரதமர் தான். இவருக்கு பேரளவில் தான் அதிகாரம் இருக்குது. அப்போ இந்த கூற்று வந்து சரிதான். முதல் கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? நேர்முக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நேர்முக தேர்தல் அப்படிங்கிறது மக்களே நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது தான் நேரடி தேர்தல். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க? ஒற்றை மாற்று வாக்கு அந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவம் படி வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எலக்ட்ரல் காலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழுமத்தால் தேர்ந்தெடுக்க. அதில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களவை மாநிலங்களைச் சேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், டெல்லி புதுச்சேரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அதாவது மக்களுடைய பிரதிநிதிகள் தான் வாக்களிப்பாங்க. அதுவும் மறைமுக தேர்தல் மூலமாக. ஸோ இது வந்து ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்ட். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது பாடம் நடுவண் அரசு அப்படிங்கிறது 10ஆம் வகுப்பு சமூகறிவியலில் குடிமியல் பகுதியில் இருக்குது. சிலபஸில் இந்திய ஆட்சியல் அப்படிங்கிறதுல ஒன்றிய நாடாளுமன்றம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே குடியரசுத் தலைவர் வருவார்.